சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை பிரஸ்.
இவருக்கு தமிழ்நாடு டாக்டர் ஜெ jayalalitha இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் இந்த சிறந்த கலைஞரை வாழ்த்தி மதிப்புறு முனைவர் பட்டம் திரு வேந்தர் அவர்கள் கையால் அளிப்பதில் பெருமை அடைகிறது.
தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் டாக்டர் ஜெ jayalalitha இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக வேந்தர் அவர்களை திரு சிவகுமார் அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் Stalin அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக துணைவேந்தர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பட்டம் பெற்ற மாணவ செல்வங்களே, மீடியா நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கோவை இந்துஸ்தான் பல்கலைக்கழக வளாகத்திலே அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்தது. திரைப்படத்துறையிலே பல்வேறு கலைஞர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த மேடையிலே பேசிய நான் நமது இன்றைய முதல்வர்களை பார்த்து, இன்று மஞ்சள் துண்டு போர்த்தப்பட்டு நாளை தமிழக முதல்வராக போகின்ற அன்பு சகோதரர் Stalin அவர்களே என்று குறிப்பிட்டு பேசினேன். அந்த வாழ்த்து பொய்யாகவில்லை. அடுத்து மூன்று ஆண்டுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஏழாம் தேதி இதோ இந்த முதல்வராக நம்மிடையே வந்து அமர்ந்திருக்கின்றார். தந்தையின் வழியிலே மிகச்சிறந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு உங்கள் சார்பிலே என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விருதை எனக்கு வழங்கிய தமிழ்நாடு டாக்டர் ஜெ jayalalitha இசை மற்றும் நுண்கலை பல்கலைக்கழகத்துக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் சிறு வயதிலிருந்து அதிகமாக சினிமாக்கள் பார்த்ததில்லை. பதினாலு வயது வரை நான் பார்த்த மொத்த படங்களே வெறும் பதினாலு தான். அதிலே மறக்க முடியாத படங்கள் பராசக்தி, மனோகரா, இல்லறம், இல்லற ஜோதி, ராஜா ராணி போன்ற படங்கள். அந்த படங்களிலே கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த வசனங்களை நான் பதினைந்து வயதிலேயே மனப்பாடம் செய்துவிட்டேன். இப்போ மொத்தத்தை சொல்ல சொன்னீங்கன்னா நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்த முடியாது. ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்கின்றேன். கலைஞர் அவர்கள் என்னுடைய சொன்னார், நான் எஸ்எஸ்எல்சி பரீட்சை எழுதுகிற தம்பி, எழுதி பாஸ் பண்ணால் ஐஏஎஸ் போக சொல்லுவாங்க, நான் மேற்கொண்டு படிக்க விருப்பம் இல்லையானால் பரீட்சை எழுதாமல் தவிர்த்தேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அப்படி எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி பெறாத ஒரு இளைஞன் சங்க இலக்கிய பாட்டுக்கு ஒரு உரை எழுதியிருக்காருங்க. கற்பனையே பண்ண முடியாது. அந்த பாட்டை சொல்லுகிறேன். அது அந்த எழுதிய புலவர் யார் என்று யாராவது சொன்னால் நான் பாக்கெட்டில் ஆயிரம் ரூபாய் பணம் வைத்திருக்கின்றேன், இப்போதை கொடுத்து விடுகிறேன். கெடுக சிந்தை கடிதிவள் துணிவே முதின் மகளிர் ஆதல் தகுமே, மேனாள் உற்ற செருவிற்கிவள் தன்னை யானை எறிந்து களத்தொடிந்தனே, நெருநல் உற்ற செருவிற்கிவள் கொழுநன் பெருநிலை விழுங்கி ஆண்டப்பட்டனே, இன்றும் செருப்பலை கேட்டு விருப்புற்று மயங்கி வேல்கை குழைத்தும் விழுதி விழித்தொழி பாருமை குடுமி எண்ணெய் நீவி ஒரு முகம் நல்லது எல்லோர் செருமுகம் நோக்கி செல்கன விடுமே. இது என்ன பாட்டு? இது எழுதுனது யார்? யாராவது சொன்னீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பாக்கெட்டில் வச்சிருக்கிறேன். யாரு திரும்பமாக தெரியல. இது எழுதியவர் ஒக்கூர் மாசாத்தியார் என்று சங்க புலவர். ஒக்கூர் மாசாத்தியார்னு ஒரு பெண்மணி, பெண் புலவர் எழுதின பாட்டு அது. அதுக்கு அர்த்தம் வந்து, போர் நடந்துட்டு இருக்குது. போருக்கு போன தகப்பனார் வந்து ஒரு அறுபது வயசு தாண்டின ஒரு ரெண்டு நாள் சண்டை போட்டு போரில் இறந்துட்டார். அதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து கணவன் வர்றான். கணவனையும் போருக்கு அனுப்புகிறான். அவன் கொஞ்சம் பைல்வான் சூர்யா மாதிரி பலசாலியான ஆள். ஒரு வாரம் சண்டை போட்டு அவனும் வேற மரணம் அடைஞ்சிட்டான். அதுக்கப்புறம் நாடு நல்லா இருந்தால் தானே வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும்னு அடுத்த போருக்கு அனுப்புகிற யாரும் யோசிக்கும் போது பத்து வயசு பாலகன் வந்து ஆரம்பத்தடியில் படிச்சுட்டு இருக்கிறான் வாத்தியார்கிட்ட. அங்கே போய் அந்த பாலகனை கூட்டிகிட்டு வந்து, மகனே நீ போருக்கு போயிட்டு வான்னு ரத்த காவியோடு அந்த வாளை கொடுத்து போயிட்டு வா அப்படின்னு சொன்னா அப்படிங்கிறத அந்த பாட்டுக்கு அர்த்தம். அதை இந்த மனிதன், இந்த சாகா வரம்பட்ட கலைஞர் வசனம் எழுதியிருக்காரியா. காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பது என்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஓர் களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற சேது கேட்டு தணல் வீழ் மெழுகானாள் தமிழகத்து கிளியொருத்தி. அனல் போலும் கண்டுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவன் வந்துட்டான்.
புனல் போக்கும் விழியாலே அவள் போர் செய்தி தந்திட்டாள். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பான். முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் உறைந்திட்டால் நல்ல உடையில் ஒரு கிழிசல் வந்து போலன்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன், அடைபட்டார் கண்ணீர் அணையுடைத்தது அத்தான் என்றாள். அவன் குகை விட்டு கிளம்புறும் புலி என புகை விட்டு கும்புறும் எரி மலையென பகை வெட்டிச் சாய்க்கும் வாடெடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான். சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக்க கண்ணே என்றாள். திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான். கொடுத்தான். பின் தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் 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 என முழங்கிட்டு முரசொலி பார் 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 அந்த பைங்கிளின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம்பார் என்று பட்டாள தொடரெல்லாம் வேந்துரைத்தார். அந்த கட்டாணி முத்தாடும் கண்வழியே சிந்திட்டால் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன, எதிரின் குதிரைக்கால்கள் உடைபட்டன, வேடப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன, எம் கொற்றவன் படை கொட்டும் பேரியை கோடை எரியின கேட்குது கேட்குது என குதித்திட்டாள். புதுப்பெண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றியின் கணவருக்கு என்றனர். வேந்தன் தூதுவர் வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோத்த தோழியர் வந்தனர், வெற்றி நீட்டோரை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆண்ட கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏனெந்த மந்தன் வந்தானோ இரவு செய்தி சொல்வதற்கு. என்னமே பெண்பாவாய் கண்ணென்ன கலங்காதே களச்செய்தி கடைசி சேடு கேழ்ந்தான். அந்தோ மாவலே தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணால் மார்பிலே வேல் சாங்கி நல்ல சாவலே வீழ்ந்து விட்டார். ஆவிதான் போன பொண்ணும் உயிர் வாழும் ஆரணங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலை இந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடும் சாவை பழித்தாள், இழித்துரைத்தாள். இது என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பனிவெல்லும் விழிகாட்டி பனவல்ல மொழியுரைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் மண் தானோ, இனி இது தூங்காத கண் தானோ என அழுதாள். அத்தான் என் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்து விட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவதட்டும் போர் முரசும் பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டதும் குடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் இருந்தால் மட்டிலா போல் கொண்ட நாட்டுக்கே என்று வீட்டுக்கோ வாழ்வேன் என்றால் வட்டிலினால் நாடி பார்க்கும் விதம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசு தொட்டிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டி இந்தி கல்விற்கு ஆறாமத்தடி ஆசானம் சென்றுக்கு நினைவு கொண்டாள். அம்மா என பாய்ந்தான் அழகு மிகு மழலை அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார். கரும்பே நீயும் வா என்றாள். என்ன வாங்கி வந்தார் என்றான். மானம் மானம் அறியாத மானம் என்றாள். மகனே அதை சோதிக்க நீயும் வருகை என்றாள். வந்து விட்டான் கொல குழந்து குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகிறாள். எதிரியின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலையொந்திட்டு மரமாகி போனடா தம்பி, கவலை இல்லை, களம் சென்றார் மாண்டார், ஆனாலும் இந்த நிலமுள்ள வரையில் மானம் காத்தார் என்ற பெயர் கொண்டார். என் மகனே நீயும் தொழிலே பலமுள்ள வரையில் பகையை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திரு நாடு, உடனே ஓடி என்று தாவி அணைத்து தளிர் மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து ரத்தக்காய் பிடிந்த வாழ் கொடுத்து சென்று வா மகனே செருமுனை நோக்கி என்று வாழ்த்தி விட்டாள். அது திருவழுத்த என்னையா வசனம், என்னையா வசனம். எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுப்பா, அந்த மனுஷன் எழுதுற மாதிரி நீங்கள் சங்க இலக்கியம் புஸ்தகம் கொடுத்துருக்காரு. அந்த சங்கத்தமிழ் புஸ்தகத்தை வாங்கி பார்த்து இது மாதிரி ஆயிரம் கதை இருக்குது. அந்த இலக்கிய கர்த்தாவுக்கு மகனாக பிறந்து இது ஒரு மேடையிலே இருக்கின்ற அவருடைய வாரிசு இந்த திறம்பட ஆட்சி செய்து காலை உணவு திட்டம், புது புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், வீடு தேடி மருத்துவம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்று நம் மக்களுடைய நீண்டா மக்களுடைய மனதை நீண்டார் இடத்தை பிடித்திருக்கின்றார். இவர் மீண்டும் இந்த பதவியிலே நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் ஜெ jayalalitha இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெறக்கூடிய உங்களை மாணவ மாணவியர் என்று சொல்வதை விட பட்டம் பெற்ற கலைஞர்கள்னு அழைக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். அந்த வகையில் பல்வேறு துறைகளில் மிளறப்போகக்கூடிய கலைஞர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த உளம் கனிந்த வாழ்த்துக்கள். அதிலேயும் அதிக பெண்கள் பட்டம் பெற்றது கூடுதல் மகிழ்ச்சியை எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு முதலமைச்சரா, பல்கலைக்கழக வேந்தரா மட்டுமல்ல, நானும் நாடகம் மற்றும் திரைத்துறையில் இயங்கின கலைஞன் என்ற அந்த முறையில் இங்கே வந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுலேயும் நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய ஓவ ஓவிய சந்துரு அவர்களுக்கும் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்குறதுல நான் பெருமை அடைகிறேன். அதுலேயும் பல்துறை வித்தகரான அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு இந்த டாக்டர் பட்டம் மிக மிக பொருத்தமான ஒன்று. அண்ணன் சிவகுமார் அவர்கள் புகழ்பெற்ற நடிகர் மட்டுமல்ல, நல்ல ஓவியர், சிறந்த சொற்பொழிவாளர், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நெருக்கமானவர். தலைவரே அவருடைய வீட்டுக்கு போய் ஒன்றரை மணி நேரம் அவருடைய ஓவியங்களை பார்த்து ரசித்திருக்கிறார். அதே போல எல்லா சிஎம் கூடவும், அதாவது முதலமைச்சர் கூடவும் பழகினவர் நம்முடைய சிவகுமார் அவர்கள். எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயர் பெற்றிருக்கக்கூடிய அம்மையார் jayalalitha அவர்களுடைய பழகி அவருடைய நட்பை பாராட்டியவர். இப்போ எனக்கும் ஒரு அண்ணனாக இருக்கிறார் நம்முடைய சிவகுமார் அவர்கள்.
நம்ம அரசு பொறுப்பேற்றதும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்காக தம்பி சூர்யா கார்த்தியோடு கார்த்திகோடு வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய சிவகுமார் அவர்கள். தான் கற்ற நல்ல பண்புகளை, ஒழுக்கத்தை, யோகா பயிற்சி போன்ற உடல்நலத்துக்கு தேவையானவற்றோடு அவசியத்தை தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இங்கே முனைவர் பட்டம் பெற்ற போது சொன்னார், தலைவர் கலைஞரிடம் பெறுவது போல மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார். அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது எனக்குத்தான் பெருமை, அவருக்கு பெருமை இருக்கிறது இல்லை, எனக்கு பெருமை. அதே போல மதிப்பிற்குரிய ஓவியர் சந்துரு அவர்கள் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். அவர் தொல்லியல் துறையில இவர் பணியாற்றினப்போ சித்தனவாசல், தஞ்சை பெரிய கோயில் உள்ளிட்ட இடங்கள்ல இருக்கிற ஓவியங்களை நகலெடுத்து அருங்காட்சியக பணிகளை மேற்கொள்ளணும்னு அந்த முயற்சியிலே சிறப்பாக செயல்பட்டார். இப்போது நீங்கள் பார்க்கலாம், சென்னையில் இருக்கக்கூடிய ரவுண்டானாங்கள்ல இருக்கிற பல சிலைகள் இவர் உருவாக்குனது தான். சிற்பம், கவிதை, ஓவியம், இப்படி பன்முகத்தன்மை வாய்ந்த இவர் திறமையான பல கலைஞர்களையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட இவருக்கு என் கையால டாக்டர் பட்டம் கொடுக்கறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை பொறுத்தவரை அம்மையார் jayalalitha அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டல. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னும் செழுமையா வளர்த்திருக்கிறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு. இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாம போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்பவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டியில் நிறைய மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. புதிய பாடத்திட்டங்களை அறிமுகம் செஞ்சு நல்கு நிதியை உயர்த்தி ஆராய்ச்சி மையம், நூலகம், சுற்று கற்றல் மேலாண்மை இப்படி பல அமைப்புகளை உருவாக்க ஒரு கோடி ரூபாய் வழங்கணும். கடந்த ஆண்டு மார்ச் எட்டாம் நாள் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய கட்டடத்தை திறந்து வச்சேன். இதற்கு துணையாக இருக்கக்கூடிய இணைவேந்தர் மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களை நான் வாழ்த்துகிறேன்.
அதே போல உலகமறிந்த பாட்டு கலைஞரான துணைவேந்தர் சௌமியா அவர்கள் சங்கீத கலாநிதி முனைவர் எஸ் ராமநாதன், சங்கீத கலாச்சாரியா திருமதி முக்தா அவர்களிடம் இசை பயின்றவர். கலைமாமணி சங்கீதா கலாநிதி போன்ற பல விருதுகளை பெற்றிருக்கிறார். இப்போ தன்னை போன்ற பல கலைஞர்களை உருவாக்க அர்ப்பணிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய துணைவேந்தர் சௌமியா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கலைதான் மனிதர்களை மற்ற உயிர்களை இருந்து வேறுபடுத்தி காட்டுறதோட மேம்பட்ட உயிரினமாக காட்டுது. எல்லா உயிரினங்களும் நடக்கும், ஓடும், சாப்பிடும், உறங்கும், சண்டை போடும். ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் இசை, ஓவியம், சிற்பம், எழுத்து, நாடகம் உள்ளிட்ட கலை வடிவங்களை படைக்கிறோம், ரசிக்கிறோம். அப்படிப்பட்ட இசையையும் கலையையும் முறையா பயின்று அதுக்கான பட்டத்தை பெற்றுள்ள நீங்க எல்லோரும் பாராட்டுக்குரியவர்கள். ஒரு சமூகத்தோட வளர்ச்சிக்கு எப்படி உற்பத்தி, பொருளாதாரம், தொழில்நுட்ப அறிவு அவசியமோ அதே அளவுக்கு அந்த சமூகத்தோட சிந்தனை வளத்துக்கு கலைஞரோட வளர்ச்சியும் அவசியம். அதனாலதான் நம்முடைய தாய்மொழியான தமிழை இயலிசை நாடகம்னு பகுத்திருக்கிறோம். இந்த மூன்று தமிழையும் கற்று தேர்ந்து கலைஞர்கள் உருவாகிடும் இடமா கவின் கல்லூரிகள் இருக்கு. இங்கிருந்து கேரியரை தொடங்குற உங்களுக்கு தன்ம தனி மதிப்பு கிடைக்கும். கலைகளை கலைஞர்களை மதிக்கிற போற்றுகிற மண் நம்ம தமிழ் மண். சங்ககாலம் முதல் இப்போது வர நல்ல கலைஞர்களை நாம் உயர்த்த வச்சு கொண்டாடுகிறோம். இசையும் கலையும் நம்ம மனிதரோட ஒன்று கலந்தது. நாம் மகிழ்ச்சியா இருந்தா அந்த கொண்டாட்டத்துக்கு இசை வேணும். சோகமா இருந்தா நம்ம ஆற்றுப்படுத்த இசை வேணும். சோர்வா இருந்தா மோட்டிவேட் பண்ண இசை வேணும். அதே போல கடுமையான பணி சூழல்ல இருக்கிற நமக்கு ஓய்வு நேரத்தில் ஒரு புது சிந்தனை தூண்டக்கூடியதாக இருக்கிறது இந்த கலைகள். ஒரு நல்ல ஓவியத்தை பார்க்கும் போதும் ஒரு சிற்பத்தை பார்க்கும் போதும் அதோட நேர்த்தி நம்ம வைக்க வைக்க வைக்கும். அது மட்டும் இல்லை, புதுசாக ஒரு எண்ணத்தையும் தோற்றுவிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கார்ல நீண்ட நேரம் டிராவல் பண்ணும்போது அரசியல் விவாத நிகழ்ச்சிகளை கடந்து T M Soundararajan, C S Jayaraman, P Susheela, S P B, Ilaiyaraaja போன்றவருடைய பாடல்களை எல்லாம் அதிகம் கேட்பேன். முன்னாடியெல்லாம் திரைப்படம் நிறைய பார்ப்பேன். இப்போ யாராவது நல்ல படம் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த படங்களை பார்த்து அந்த படம் உருவாக காரணமாக இருந்த கலைஞர்களை பாராட்டுவது உண்டு. ஏன்னா கலையையும் நல்ல கலைஞர்களையும் போற்ற வேண்டியது ஒரு நல்ல அரசுடைய கடமை.
இன்னைக்கு பட்டம் பெற்றிருக்கக்கூடிய நீங்க எல்லோரும் காலத்தை கடந்து வாழுகிற படைப்பு படைப்புகளை கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். நம்ம அரசு சார்பில் சங்கத்தமிழ் நாள்காட்டி, குறளவை நாள்காட்டின்னு வெளியிட்டிருக்கிறோம். சங்கத்தமிழ் நாள்காட்டியில சிறந்த சங்கப்பாடல்களை தேர்ந்தெடுத்து அவற்றுக்கு பொருள், ஆங்கில மொழிபெயர்ப்பு, அதுக்கு பொருத்தமான ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கு. அதே போல குறளவையும் நாள்காட்டியில முன்னூற்றி அறுபத்தி ஐந்து திருக்குறள்களும் அதற்கான பொருள், ஆங்கில மொழிபெயர்ப்பு ஓவியங்களும் இடம்பெற்றிருக்கு. இதுல சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓவியங்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற உங்களை போன்ற மாணவர்கள், ஆசிரியர்கள் வரைந்த ஓவியங்கள். அதில் அவங்களுடைய பெயர், பள்ளி, கல்லூரி பெயர்னு எல்லா விவரங்களும் இருக்கும். அந்த நாள்காட்டிகளில் இருக்கிற ஓவியங்களை பார்க்கும்போது அவ்வளவு அழகா பொருள் உள்ளதாக இருக்கும். இந்த கேலண்டர் எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்ந்தா சங்கத்தமிழும் திருக்குறளும் நம்ம வீட்டு பசங்க வரைஞ்ச ஓவியங்களும் எல்லோரையும் போய் சேரும். இந்த கேலண்டரை தமிழ் மின் நூலகம் வெப்சைட்ல நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை ஏன் சொல்றேன்னா, பசங்ககிட்ட இருக்கக்கூடிய கலை ஆர்வத்தை நாம தான் ஊக்குவிக்கணும். இந்த மாதிரி தமிழுக்கும் நம்ம பண்பாட்டுக்கும் பயனுள்ள படைப்புகளை நீங்கள் கொடுக்கணும். அந்த எண்ணத்துல தான் சிம்பொனி இசையமைச்ச இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி அந்த மேடையிலே சங்கப்பாடல்களுக்கு, தமிழ் இலக்கியங்களுக்கு அவர் இசையமைக்கணும்னு நான் கோரிக்கை வச்சேன். அதே போல திருக்குறளுக்கு இசையமைச்சு இளைஞர் லிடியன் நாதஸ்வரத்தை வாழ்த்தினேன். இது பட்டமளிப்பு விழா என்றாலும் கலை வளர்க்கும் நம்ம அரசின் சார்பில் நான்கு புதிய அறிவிப்புகளையும் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமாக அறிவிக்க விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, நாட்டுப்புற கலையில குறிப்பா பறையாட்டம் கலை வல்லுநரான வேலு ஆசான் என்கிற பத்மஸ்ரீ வேல்முருகன் அவருடைய கோரிக்கை ஏற்று தமிழ்நாட்டின் மரபு கலைகளான கிராமிய கலைகள் மற்றும் நாட்டுப்புற கலைகள் வளர்க்கும் வகையில் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் வட்டத்தில் இருக்கக்கூடிய வளையங்குளத்தில் கிராமிய கலை பயிற்சி பள்ளி அமைக்க நிலம் ஒதுக்கீடு அரசின் சார்பில் வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, உங்க பல்கலைக்கழகத்தில் பல்வேறு இசை, நிகழ்த்து கலை மற்றும் கவின் கலைகளில் மாணவர்கள் பயின்று வராங்க. கவின் கலையில புதிதாக கலை பாதுகாப்பு பிரிவில் முதுகலை பட்ட படிப்பு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் கல்வியாண்டில் இருந்து அறிமுகப்படுத்தப்படும். இந்த புதிய முதுகலை பட்டப்படிப்பு மூலமா மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளவும் அதிக வருமானம் ஈட்டவும் வழிவகை செய்யப்படும். மூணாவது அறிவிப்பு, இசை மற்றும் கவின் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திறன் மற்றும் கற்பிக்கும் திறனை மேம்படுத்தும் வகையில் ஊதியம் மற்றும் நிர்வாக செலவினங்களுக்காக தற்போது வழங்கப்படுகிற மூணு கோடி ரூபாய் மானியத் தொகையை அஞ்சு கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். நான்காவது அறிவிப்பு, நான் முதல்வன் திறன் சார்ந்த படிப்புகள் இசை மற்றும் கவின்கலை பயின்று வரும் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில் விரிவுபடுத்தப்படும். இந்த திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு ஆங்கில உரையாடல் பயிற்சி மற்றும் டிஜிட்டல் திறன் சார்ந்த படிப்புகள் வழங்கப்படும். இப்படி பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்ல நம்ம dravidamodel அரசு எப்பவும் தயாராக இருக்கும்னு தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இப்போ ஏஐ மூலமாக பலரும் ஓவியங்கள், பாடல்கள், இசைன்னு உருவாக்குறாங்க. அதனால் நமக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடுமோன்னு நீங்கள் யாரும் கவலைப்படக்கூடாது. எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் அதால் மனிதர்களுடைய சிந்தனையை வெல்ல முடியாது. தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தை நம்முடைய பலத்துக்கு நாம் பயன்படுத்திக்கணும். வித்தை தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தால் தான் ஆயுதத்துக்கு மதிப்பு. அதனால் நீங்கள் தொடர்ந்து டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு இருக்க இருக்கணும். நம்ம கலைஞானி கமல்ஹாசன் கூட சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போய் ஏஐ தொழில்நுட்பத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறார். இந்த ஆர்வம் எல்லாருக்கும் வரணும். ஆன்லைன் தேடுனால நிறைய கோர்ஸ் கிடைக்கும். அதனால் தொடர்ந்து கற்றுக்குங்க. உங்களுடைய அறிவை, திறமையை உங்கள் கலைகளை வெளிப்படுத்துங்க. கலைகள் தான் மொழியை, பண்பாட்டை, இனத்தை காக்கும். இப்போல்லாம் இளைஞர்கள் நிறைய ஃபோன் பார்க்குறாங்க. சிலர் போதை பொருட்களை பயன்படுத்துகிறாங்க, உடல்நலை கவனிக்காமல் விட்டுறாங்க. இதுக்கெல்லாம் உங்கள் கலைகள் மூலமாக நீங்கள் நல்ல தீர்வு கொண்டு வரணும். தமிழுக்கும் தமிழினத்துக்கும் பெருமை சேர்த்திரும் படைப்புகளை நீங்கள் வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்கள் கலையால் கலைமாமணி போன்ற மாநில அரசின் விருதுகள், ஒன்றிய அரசினுடைய விருதுகள், உலக அதிகாரங்கள் உங்களை தேடி வரணும். உங்களுடைய புகழால் தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கு நீங்கள் பெருமை தேடி தரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.